ஏய், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
என்ன ஆகாஷ்?
இங்கே தான் காஃபி ஷாப் இருக்குல்ல, குடிச்சிட்டு போலாமா?
ம் சரி, நான் ஒரே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கால் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன். ஆர்த்தி கி, நான் அருண்கிட்ட எதுக்கும் நான் சொல்லிடுறேன் சரியா? அதனால தான் நான் பேசிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இவன்கிட்ட பேசிட்டு. ஆமாண்டி, தயவு செஞ்சு இன்ஃபார்ம் பண்ணிடு, அப்போதான் கொஞ்சமாச்சும் கோவம் குறையுதான்னு பார்க்கலாம். ம் சரி ஆகாஷ், நீ நிக்கிட்ட பேசிட்டு நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரி போ. ஹலோ, என்னங்க மேடம், என்ன ஃபோன்லாம் பண்ணியிருக்கீங்க?
நீ கோவமாக இருக்கிறது எனக்கு புரியுது, ஆனால் திடீர்னு கேட்டதும் சரி வாங்க போகலான்னு நான் சொல்லிட்டேன். சாரி,
ஏண்டி ஒன்றா தானே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம், அப்பயாச்சும் சொல்லியிருக்கலாம்ல.
நான் மறந்துட்டேன், எனக்கு அது பெரிய விஷயமாவே தெரியல, சாரி.
சரி விடு, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண?
அதுவா, நாங்கள் காஃபி குடிச்சிட்டு வரட்டுமா?
அதான் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு மேடம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க?
டே அருண், சத்தியமாக எங்களுக்கே தெரியாது அவன் அப்படி சொல்லுவான்னு எனக்கு மட்டும் என்ன தெரியும்? நாங்கள் இதுக்கு முன்னாடி காஃபி குடிக்க போகலான்னு நாங்கள் எதுவுமே பேசிக்கல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு உடனே ஆஃபீஸ் வந்துடலாம் தான் நினச்சோம். திடீர்னு அவன் அப்படி வளருவான்னு எனக்கு மட்டும் என்ன தெரியும் அருண்?
சரி, இப்போ எதுக்கு தான் நீ ஃபோன் பண்ண?
டே லூசு, லூசாடா நீ, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, இப்போ அவன் வந்து காஃபி குடிக்க கூப்பிடுறான், அதுதான் உன்கிட்ட சொல்லாமே ஃபோன் பண்ணேன். என்ன நீ இப்படி புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டே போற?
ஆத்தி.
என்ன?
ஏய், நான் தாண்டி கோவப்படணும், நீ என்ன கோவப்பட்டுட்டு இருக்க?
டேய், இப்போ நான் என்ன பண்ணிட்டோம்? காஃபி குடிக்க போட்டுமா இல்லை நான் ஸ்ட்ரைட்டாக கூட்டிகிட்டு வந்துட்டுமா ஆஃபீஸ்க்கு? சொல்லு.
சரி, எந்த ஷாப்ல காஃபி குடிக்க போறீங்க?
அதே நீ கேட்குற?
சொல்லுடி.
அட இங்கே தான்டா, ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு காஃபி ஷாப் இருந்துச்சு, அதில் தான்.
அப்படியா, சரி சரி போ.
கோவம் இல்லை தானே? நிதிஷ் அண்ணாகிட்டையும் சொல்லிடு, நிக்கியும் என் கூட தான் இருக்கா, தெரியும்ல?
ஆ சரி சரி சொல்லிடுறேன்.
டேய்
என்னடி ஆத்தி?
கோவம் இல்லை தானே உனக்கு?
இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
டே அருண்.
சரி சரி, நீங்கள் காஃபி குடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கே வந்துடுங்க, அதுக்குள்ளே டைம் ஆகிடும். சரியா, நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
அருண், ஆகாஷ் எங்கே ஸ்டே பண்ணுவான்னு என்ன எதுவுமே சொல்லலையே.
ஏன் நம்ம வீட்லேயே கூட்டு வந்து தங்க வைக்க போறியா என்ன?
டே லூசு, நாங்கள் வரக்குள்ள அவனை நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துடுவோம்ல.
அதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். அவங்க அசிஸ்டன்ட் இருக்காங்கல்ல பெல்லா, அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அவங்க பார்த்துப்பாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாமல் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேருங்க.
ம் சரி அருண், நான் வச்சிடுறேன்.
எனக்கு என்னால் கோவம் இருக்குது, தெரிஞ்சுக்கோ.
டே அருண், நான் பேசிட்டு இருக்கும்போதே வச்சுட்டான் எருமை. அடேங்கப்பா, என்ன ஹைட்டாக இருக்கான்.
நிக்கி, என்ன விஷயமா ஆர்த்தி பேச போயிருக்காங்க? ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டா என்ன?
இல்லை, ஆஃபீஸ் வேலையாக பேசுறதுக்காக போயிருக்கா.
ஓ, அப்படியா? அவளுக்கு என்ன பிடிக்கும்?
என்ன எனக்கு புரியல.
அட நிக்கி, அவளுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும்? காஃபி பிடிக்குமா இல்லை கேக்ஸ் அந்த மாதிரி அவளுக்கு என்ன பிடிக்கும், என்ன கலர் அந்த மாதிரி எது பிடிக்கும்னு கேட்டேன்.
அது அது எதுக்கு நீ கேட்குற ஆகாஷ்?
சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலாம் தாங்க, வேற எதுக்கு? அவளுக்கு மேரேஜ் ஆகல தானே?
இல்லை இல்லை, இன்னும் ஆகலை.
அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் யாரும் இல்லை தானே?
ஐயோ, என்ன எப்படி கேட்குறான்? இப்போ நான் ஆமான்னு சொல்கிறதா இல்லை இல்லைன்னு சொல்கிறதா? ஆமான்னு சொன்னால் யாருன்னு கேட்பான், இல்லைன்னு சொன்னால் ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுறது, என்ன சொல்லுவேன்?
நிக்கி, உங்ககிட்ட தான் என்னாச்சு? அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லை தானே?
அது நிக்கி, ஆகாஷ் போகலாமா? ஆ போகலாமே, போகலாமா ஆகாஷ்?
ம். என்ன இவ நம்ம கேட்டதுக்கு எதுவுமே சொல்லாம போயிட்டா? இருக்குன்னு எடுத்துக்கிறதா இல்லைன்னு எடுத்துக்கிறதா? சரி, இல்லைன்னே எடுத்துப்போம். அப்படியே இருந்தாலும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிச்சு. அவள் எனக்கு தான் வேணும்.
ஆகாஷ் வரீங்களா இல்லையா?
ஆ, அதோ வந்துட்டேன் நிக்கி. டேய் மச்சான், இப்போ எதுக்குடா இந்த கஃபேக்கு கூட்டு வந்த? வெயிட் பண்ணு மச்சான், வெயிட் பண்ணு. சரி, ஆர்த்தி ஃபோன் பண்ணாலே என்ன சொன்னான்? வெயிட் பண்ணு. எல்லாத்துக்கும் வெயிட் பண்ண வெயிட் பண்ணுனே சொல்லிட்டு இரு. ஏதாச்சும் தெளிவா சொல்றியாடா?
அட இங்கே ரெண்டு சேர் தான் இருக்கா? சரி இருங்க, நான் போய் ஒன்று எடுத்துட்டு வரேன்.
ஏ ஆர்த்தி, இரு இரு, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
ஆர்த்தி ஃபோன் பேசினால என்ன சொன்னாங்க? கொஞ்சம் கோவமாக தான் இருக்காங்க நம்ம சொல்லாமல் போனதுக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஆகாஷ் வேறு வாய் வச்சுட்டு அமைதியாக இல்லாமல் காஃபி குடிக்க போகிறோம் அங்கே போகிறோம்னு சொல்லிட்டானா நல்ல கோவம். அதனால் இப்போ நாங்கள் காஃபி குடிக்கிட்டோம் வேணாமான்னு கேட்டேன், சரின்னு சொல்லிட்டாங்க.
டேய், இன்னும் எவ்வளோ நேரம்டா? சரி சரி, அங்க பாரு. டேய் இவளுங்களா? டே இப்பதான் புரியுது எதுக்கு இங்க கூட்டு வந்திருக்கேன்னு. புரியுதுல்ல, சைலண்டா இருந்து வேடிக்கை மட்டும் பாரு.
நிக்கி உட்காரு. ஏ ஆத்தி என்னடி ஆச்சு? நிக்கி, நம்ம டேபிளுக்கு பக்கத்தில் அருணும் நிதிஷும் இருக்காங்கடி. என்ன? இரு இரு, திரும்பாத.
ஆர்த்தி, ம், இப்போ உட்காரு.
ஆகாஷ் இரு இரு இரு.
ஆஹா, இவளே நம்ம தொட்டுட்டாலே. என்னாச்சு ஆர்த்தி?
ஒன்றும் இல்லை, நீ இங்கே உட்காரு, நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன்.
ம் சரி. என்னாச்சு ஆர்த்தி, ஏதோ பதட்டமா இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை அருண், சி
என்ன அருணா? யாரு உங்க பாசிய சொல்ற?
இல்லை இல்லை இல்லை, அது ஏதோ தெரியாமல் உளறிட்டேன். இல்லை ஆகாஷ், அது ஒன்றும் இல்லை, நம்ம காஃபி குடிச்சிட்டு கிளம்பலாம். ஆத்தி ஒன்றும் இல்லை, சரியா? நார்மலாக இருக்கலாம். ம்.
என்னாச்சு ஆர்த்தி, ஏதாச்சும் உடம்பு முடியலையா?
ஆஹா இல்லை, அது ஆஃபீஸில் ஒரு வேலை இருந்துச்சு, அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தா தான். அதுக்கு தான் அன்னைக்கு அப்படி சொன்னான்.
அட, எப்பயும் வேலை வேலைன்னு தானே இருக்கீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க.
ஆமாம் ஆத்தி, ஃப்ரீயாக விடு. ம்.
டேய் மச்சான். என்னடா? எனக்கு ஒரு விஷயம் புரியல, இப்போ எதுக்கு நீ அவளை ஃபாலோ பண்ற? என்ன ஃபாலோ பண்றானா? இல்லடா. பல்லு உடச்சிருவோம் பாத்துக்கா. இப்போ நீ பண்றதுக்கு பேர் என்ன? உனக்கு என்ன அவன் மேல சந்தேகமா? டேய் அப்படிலாம் இல்லடா, அவன் அவன் கூட இருக்கிறது கொஞ்சம் கடுப்பா இருக்கு. டேய், நான் உன்கிட்ட ஆஃபீஸ்லேயே என்ன சொன்னேன்? நீ ஆர்த்தியை மட்டும் நம்பு, எவன் எத்தனை பேர் வேணாலும் வரட்டும்டா, அவ கரெக்டா இருப்பா. இருப்பா, டே அருண், இப்படிலாம் பண்ணாத, நல்லாவே இல்லை. என்னதான்டா சொல்ல வர, எனக்கு புரியல. மச்சி, பொண்ணுன்னு இருந்தா 4 பசங்க 10 பசங்க பின்னாடி வரதான் செய்வானுங்க. நீ உண்மையா லவ் பண்ணு. உன்னை அவ உண்மையா லவ் பண்ணியிருந்தா எவன் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இப்போ இவ இங்க இருக்கான்னு தெரிஞ்சு நீ என்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்க. சரி, நாளைக்கு எங்கேயாச்சும் வெளில போனாங்கன்னா அப்பயும் நீ இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பியா? அப்புறம் வேற என்னடா பண்றது? அவ இஷ்டத்துக்கு அவளை விடு, அவ எல்லாத்தையும் கரெக்டாக இருப்பா, சரியா? நீ தேவையில்லாதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. அவ என்ன பண்ணாலும் உன்கிட்ட தானே வந்து சொல்றா, அதுவே பெரிய விஷயம் தானே. ஆமா, அவ்வளோதான்டா, சிம்பிள், விட்டுரு. நாம கிளம்பலாமா? அப்புறம் அவகிட்ட ஏதாச்சும் தேவையில்லாம கேட்டுட்டு இருக்காத, அப்புறம் அவளுக்கு உன் மேல கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். என்னவோ சொல்ற. சரி மச்சான். டே மச்சி, நீ அவளை இன்னமும் லவ் பண்ற, இன்னும் அதிகமா லவ் பண்ணுவ அப்படின்றத மட்டும் நிரூபிச்சுட்டே இரு, போதும். வேற எதுவும் நீ பண்ண வேணாம், சரியா? ம், புரியுது. சாரிடா. அப்புறம் thanks. இது ரெண்டுமே நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையே. ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi Porkodi sister, Shanthi sister, Ambujam sister, எப்படி இருக்கீங்க? சஞ்சனா குட்டியும் பாரதி தங்கமும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Manusha sister, Hemamali sister, Pavithra Vijay sister, Sandhyaraj sister, hi, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Divya sister, Gopika Karan sister, Preethi loves video sister, hi. Epsiba sister, Sudha sister, Asha sister, Jyothika Arul sister, Agastya sister, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஐஸ்வர்யா தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Sangeetha sister, Sumitra sister, hi. Anish Fathima sister, hi, எப்படி இருக்கீங்க? பவித்ரா முருகேசன் சிஸ்டர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi Jothi, hi Gnanaselvi sister, hi Janani sister, Aparna sister, Safrin sister, Anjali Hari sister, hi. என்ன அஞ்சலி சிஸ்டர், உங்க மூணு ஆளுங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? Priyadarshini sister, Appujani sister, hi. Hi Shalini sister, hi Krishnaveni sister, hi Gomathi sister, hi Aruna Suji sister, எப்படி இருக்கீங்க? Hi Ammu sister, first time comment பண்ணிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, எப்படி இருக்கீங்க? ஹாய் ஆன்சி சிஸ்டர், எனக்கு உங்கள் பேர் தெரில, ஆன்சியா இல்லை வேற என்னவான்னு தெரில, தப்பாக சொல்லியிருந்தா சாரி. எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் CMVT KKD, உங்கள் நேம் சொல்லுங்கள் ப்ளீஸ். எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks. இப்போ வரைக்கும் எங்களுக்கு விடாமல் உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுக்கறதுக்கு ரொம்ப thanks sisters. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, பாய். சரிடா, போலாமா? சரிடா, அதான் சொல்லிட்டியே, போகலாம்.
ஐயோ, என்ன எந்திரிச்சிட்டாங்க? ஒருவேளை இங்கே தான் வருவாங்களோ?
சரி மச்சான், வா நாம் போலாம்.
ஐயோ.
ஆத்தி,
ஆ?
என்னாச்சு உனக்கு?
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்கே அவங்க? ஆத்தி, அவங்க போயிட்டாங்கடி. என்ன, உண்மையாவா?
என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும், எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. கிளம்பலாமா? காஃபி தான் குடிச்சிட்டோமே. ம், ஆமாம், கிளம்பலாம்.
சரி ஆத்தி, என்னோட அசிஸ்டன்ட் இருக்கால பெல்லா, அவ வந்து ஒரு லொகேஷன் சென்ட் பண்ணா, ஆனா எனக்கு அது எங்க இருக்குன்னு சரியா தெரியல.
அப்படியா? ஏன், நீங்கள் அட்ரஸ் காமிங்க, நாங்கள் சொல்கிறோம்.
If you don't mind, நீங்களே அது வரைக்கும் வரீங்களா?
சரி வாங்க. ஏ நிக்கி, இதனால என்ன, அவருக்கு அட்ரஸ் தெரியலல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அவரை விட்டுட்டு நம்ம அப்புறமேட்டுக்கு கிளம்பிடலாம். ம், சரி சரி, வாங்க போகலாம்.
ஹே, உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன ஆச்சு? பெட்ல படுக்க வேண்டியதானே, கீழே படுத்துட்டு இருக்கீங்க?
அட போ ரம்யா, நீ வேற. இன்னைக்கு எவ்வளோ வேலை செஞ்சேன்னு தெரியுமா நானும் எமிலியும்.
என்ன சொல்றீங்க? என்னாச்சு?
ரம்யா, அவங்க அந்த ரேஷ்மா கால் செட் பண்ணி விட்டாங்க தெரிஞ்சு போச்சு போல ரம்யா. அதனால எங்களுக்கு வேலையா வச்சு கொண்டுட்டாங்க தெரியுமா. ஒரு ஒரு ஃப்ளோரும் ஏறி இறங்குறோம். அப்புறம் பக்கத்துல தான் இருக்காங்க அந்த பசங்கெல்லாம். அவங்க கிட்ட போய் எங்களே எதுவும் பண்ண முடியாது. எங்களை விட்டு அதை போய் வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, இதை பண்ணு அதை பண்ணு. ஐயோ முடியல.
என்ன சொல்றீங்க?
அட ஆமா ரம்யா, உண்மையை தான் சொல்றோம். தெரிஞ்சிச்சு போல அவங்களுக்கு.
அடச்சே, இந்த பிளானும் ஊற்றிக்கிச்சா? ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. எது பண்ணாலும் இப்படியே தான் போய் முடியுது. சரி விடுங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கலாம். ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் தூங்குங்க போங்க, எந்திரிங்க.
ஐயோ எங்களால இனிமே ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது, முடியல.
சரி, என்ன பெட்லேயாச்சும் எழுந்துச்சு படுங்க.
முடியல ரம்யா, எங்களால முடியல. நாங்க இப்படியே தூங்கிக்கிறோம்.
ச்சே, உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்களா? அவங்கள சும்மாவே விடக்கூடாது. ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். சரி, ஆஃபீஸில் ஏதாச்சும் புதுசாக நடக்குதா? ஏதாச்சும் ப்ராஜெக்ட்டு இல்லை ஏதாச்சும் ஷூட்டிங் அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குதா?
தெரியலையே, எங்க எங்க எல்லாத்தையும் நோட் பண்ணவா விட்டாளுங்க, வேலையா வச்சு தள்ளிட்டாளுங்களே.
ஆமாம் எமிலி, நிதிஷ் கிட்ட ஏதோ பேசுனியா இல்லையா?
அட போ ரம்யா, எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறான் அவன். ஒரு நல்லாவே பேச மாட்டேங்கிறான். அவன் என்ன பேசுறான்றத கூட காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறான்.
இங்கே பாரு எமிலி, உனக்கு வேணும்னா நீ தான் கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் ஏதாச்சும் பண்ணி அவன் கூட சேரணும், புரியுதுல்ல?
அதான் நீ வேற ரம்யா, அவன் எப்படியாச்சும் தனியா மாட்டினா கூட ஏதாச்சும் போய் பேசுவா, ஏதாவது ட்ரை பண்ணுவா. அவன் தான் எப்ப பார்த்தாலும் அவனும் கூட இருக்கானே.
அவனுங்கெல்லாம் பிரிக்கலான்னு பார்த்தாலும் அதுக்கும் முடிய மாட்டேங்குது. அவ்வளோ ஒத்துமையாக இருக்கானுங்க. அவனுங்களுக்குலாம் எந்த ஒரு வீக்னஸுமே இல்லையா?
ஆனா நீங்க வேற, எனக்கு ஒன்றும் அப்படி இருக்க மாதிரி தெரியல.
இல்லை, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு வீக்னஸ் இருக்கும்.
அட ரம்யா, அவனுங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு ஒத்துமையா இருக்கானுங்க ரம்யா. இப்போ நமக்குள்ளேயே இருக்கணும் ஏன் திடீர்னு நானே உனக்கு ஏதாச்சும் அட்வைஸ் பண்ண உனக்கு கொஞ்சமாச்சும் கோவம் வரணும்ல. ஆனா அவங்க கோவமே பட மாட்டானுங்க. சரி மச்சான் அப்படி பண்ணிக்கிறேன்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுறானுங்க. எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அதனால தான் அவனுங்களை ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. ஏதோ அவனுங்களுக்குள்ளேயே ஏதாச்சும் பிரச்சனை கிளப்பிட்டு பிரித்து விட்டலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை.
சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரம்யா. இப்போதைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் விடுவோம், என்ன பண்றது, வேற வழி இல்ல. ரம்யா, இவ்வளோ தூரம் ஆனதுக்கு அப்புறம் இன்னமும் உனக்கு அருண் வேணுமா?
என்னை இவ்வளோ தூரம் பண்ணிட்டான்ல, எனக்கு அவன் வேணுமான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அவன் சந்தோஷமாக இருக்கக்கூடாது.
ஆனா நீ வேற, அப்படி பார்த்தா அவனுக்கு ஆர்த்தி தான் சந்தோஷமே. அவளை ஏதாச்சும் ஒன்று பண்ணாதான் உண்டு.
ஏய், என்ன சொன்னப்ப?
நான் என்ன சொன்னேன்?
ஏய் எமிலி, இப்போ ஏதோ சொன்னியே.
ஏய் அவ என்னடி சொன்னா? அதுக்கு ஆர்த்தி தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னா.
ஆ, அதே தாண்டி, ஆத்திய ஒரு வழி பண்ணுறாண்டி.
ஏ ரம்யா, என்ன ரம்யா யோசிச்சு தான் பேசுறியா?
ஆமாம், அவளை முழுசாக அழிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், அருண் அப்புறம் தனியாக தான் தெரியும். அதை நான் பார்க்கணும்.
ரம்யா முடியுமா?
ஹேம்லி, முன்னதான் முட்டாள்தனமாக அந்த ராக்கி இருக்கான் பார்த்தியா, அவன் நல்லவன் தான், ஏதோ என்ன ஹெல்ப் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இதையும் பண்ணுவான்னு நினச்சேன். கடைசியில் அவனோட புத்தி நல்ல புத்தியை காமிச்சிட்டான். ஆனால் பாரு, இந்த தடவை வேற ஆளை செட் பண்ணி ஆர்த்தியை முழுசாக க்ளோஸ் பண்ணுறேன்.
முடியுமா?
முடிச்சு காட்டுறேன் பாரு.
ஆனா ரம்யா, கொஞ்ச நாளைக்கு அமைதியாவே இருக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு அடுத்தடுத்து எந்த தப்பு பண்ணாலும் நாம தான் நல்லா தெளிவாவே தெரியும்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஒரு 2 வாரம் போட்டோம், அதுக்கப்புறம் அந்த வார்த்தைக்கு இருக்கு. அப்புறம் எமிலி, அதுக்காக சும்மா இருந்துடாத. அந்த நிதிஷை பார்த்து ஏதாச்சும் சொல்லி உன் வழிக்கு கொண்டு வர வழியை பாரு, புரியுதா?
சரி ரம்யா.
சரி, 2 பேரும் படுத்து தூங்குங்க, காலைல பார்த்துக்கலாம்.
ரம்யா, என்ன உன்னோட ஜாப் என்னாச்சு கேட்டு பாத்தியா?
அது எங்க, அவ்வளோதான். அதான் தேவையில்லாத பிரச்சனையை என்னை கிளப்பி விட்டேன்னு சொல்லிட்டு என்னை தூக்கிட்டானுங்க. வேற எந்த பிரச்சனையும் என்னை எடுத்துக்கவும் மாட்டானுங்க. சரி விடு, இதுலனா என்ன வேற வேலை, பார்த்துக்கலாம்.
சரி ரம்யா.
ஏண்டா அவங்க ரெண்டு பேரும் எப்போ வரேன்னு சொன்னாலுங்க, இன்னும் ஆளை காணோம் பாத்தியா? ஆமாம் மச்சான், ஃபோன் பண்ணாலும் ரெண்டு பேரோட ஃபோனும் ஆஃப்ல இருக்கு. நீ சொன்ன மாதிரி அவளுங்களை ஃபாலோ பண்ணிட்டே போயிருக்கணும். டே மச்சி, நீ தானே சொன்ன, என்ன நீ எப்படி பேசுற? இல்லடா, இப்போ பாரு என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல, பதட்டமா இருக்குல்ல. எனக்கும் அப்படிதான் இருக்கு. சரி இல்லைன்னா போய் தேடி பார்க்கலாமா வெளில போய்? சரி, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி வரலைன்னா நம்ம போய் தேட ஆரம்பிச்சிடலாம். காஃபி குடிச்சிட்டு வரத்துக்கு இவ்வளோ நேரமா? சாப்பிட்டாலுங்களா இல்லையான்னு கூட தெரில. அதே கவலை தான் எனக்கும். என்ன பண்றாளுங்க, எங்க இருக்காளுங்க ஒன்றும் தெரியல. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பேசாம அந்த ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணிடலாமா? டேய், அப்படி பண்ணா நீங்க எதுக்கு அவளை பத்தி கேக்குறீங்கன்னு கேட்க மாட்டானா? அப்புறம் சீக்கிரட்டா வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் வெளில தெரிஞ்சிடும், பரவாயில்லையா? ஆமால, அப்படியும் ஒன்று இருக்கு. இப்போ என்னதான்டா மச்சான் பண்றது, இப்படி புலம்ப விட்டுட்டாளுங்களே.
நிக்கி, நம்ம வேற லேட்டாக வரோம். அவங்க என்ன முழிச்சிட்டு இருப்பாங்களா இல்லை என்னன்னே தெரியலடி.
டேய் மச்சான் அமைதியா இரு, அவளுங்க குரல் தானே.
ஆமாண்டி ஆர்த்தி. ஏய் ஆர்த்தி, டோர் ஓப்பன்ல தாண்டி இருக்கு. அப்பவா நம்ம நைஸா போய் உள்ள படுத்துடலாம்.
பிளான் பண்றதை பத்தியா? சரி, நம்ம அவங்க உள்ள வரக்குள்ள தூங்குற மாதிரி நடிப்போம். ஆமாண்டா மச்சான்.
ஐயோ ஆர்த்தி, அங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. ஆமாண்டி. இரு நிக்கி, அவங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வா, நம்ம அப்படியே நைஸா போயிடலாம். என்ன இந்நேரம் நம்மளை பார்த்துருப்பாங்கல்ல. அட ஆமாண்டி, வா போயிடலாம். சீக்கிரம் ஓடு ஓடு.
ஹலோ, ரெண்டு மேடமும் எங்க போறீங்க?
ஐயோ மாட்டிக்கிட்டோம்.